உலகத் தமிழர் ஒன்றியம் நடத்தும் பன்னாட்டு செந்தமிழ் விழா. தென் கரோலினா தமிழ்ச்சங்கம் அமெரிக்கா, அங்கோர்வாட் தமிழ்ச்சங்கம் கம்போடியா, உலகத் தமிழாராய்ச்சி மன்றம் பிரான்ஸ், ஈப்போ முத்தமிழ் பாவலர் மன்றம் மலேசியா இணைந்து வழங்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் 7ஆம் ஆண்டு விழா 3/8/2025 ஞாயிறு பிற்பகல் 2 மணிக்கு. இடம் அமுதா மெட்ரிக் பள்ளி அரங்கம், முகப்பேறு மேற்கு, சென்னை 37. தமிழ்த்தாய் வாழ்த்து பகல் 2 மணிக்கு. வரவேற்பு திருக்குறள் செல்வி இரா ராஜாமணி, ஈரோடு. தலைமை தமிழ் மாமணி பாரதி சுடர் திரு நீலகண்ட தமிழன். முன்னிலை டாக்டர் அமுதா பாலகிருஷ்ணன், முனைவர் குமரிசெழியன், பாரதி கலை சங்கம். சிறப்பு விருந்தினர்கள் இலக்கிய செம்மல் வெங்கட் நடராஜன், தலைவர் தென் கரோலினா தமிழ்ச்சங்கம் வட அமெரிக்கா, உயர்திரு பிர்தௌஸ் ஆயப்பாடி, தலைவர் உலகத் தமிழ் ஆராய்ச்சி மன்றம் பிரான்ஸ், முனைவர் தாமரை சீனிவாசராவ், செயலாளர் அங்கோர்வாட் தமிழ்ச்சங்கம் கம்போடியா, பாவலர் பத்ரிஷியா பாப்புராயர், ஐரோப்பிய தமிழ்ச்சங்கம் பிரான்ஸ், கவிரத்னா டாக்டர் அருள் ஆறுமுகம் கண்ணன், ஈப்போ முத்தமிழ் பாவலர் மன்றம் மலேசியா, அருள் திரு முனைவர் பிலிப் சுதாகர் திண்டுக்கல், டாக்டர் சாமிநாதன் அருள்சாமி சென்னை, இன்னும் பல சான்றோர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். 2022, 2023, 2024 ஆகிய ஆண்டுகளில் வெளிவந்த சிறந்த நூல்களுக்கான பரிசு பெற்றவர்களுக்கு கேடயம், சான்றிதழ், பாராட்டு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி, 7 நூல்கள் வெளியிடும் நிகழ்ச்சி, நேரடி கவிதை போட்டி, இன்னும் பல நிகழ்ச்சிகள். நூல்வயல் பதிப்பகம் இதுவரை வெளியிட்ட நூல்களின் ஆசிரியர்களை சிறப்பித்தல், இலக்கிய செம்மல் வெங்கட் நடராஜன் அஞ்சல் தலை வெளியீடு என இன்னும் பல நிகழ்ச்சிகள். வாழ்த்துரை வழங்க டாக்டர் ஸ்ரீபிரியா சேஷாத்ரி, சங்கத்தமிழ் அயலக பொறுப்பு, முனைவர் எம்.கே. ராஜ்குமார் சட்ட ஆலோசகர், கவியரசி ரா விஜயா நூல்வயல் பதிப்பகம், நல்லாசிரியர் கே கற்பகம் இசைப்பூங்கா, கவிஞர் சந்திரசேகரன் கவிதை போட்டி, தக்கோலம் என் ஜலநாதன் பதிவாளர், கலாபாரதி கிரிஜா ராஜசேகர் பாடுவோர் பாடலாம், திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முகசுந்தரம் ஸ்டெப் டிவி மற்றும் செயற்குழு நிலைக்குழு உறுப்பினர்கள் என பல சான்றோர்கள் கலந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சிக்கு அனைவரும் வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.